ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குரவே நம. துலாம் ராசிக்கான ஆடி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதம் ஜென்மநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் அட்டமஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் அட்டமத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போது அந்த அட்டமத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறதுனால உங்கள் ஜென்மநாதனால் உங்களுக்கு மனக்கவலைகள் மாறக்கூடிய ஒரு அமைப்பை தரப்போகிறார். அதாவது மனக்கவலை மாறும், மகிழ்ச்சி அதிக அளவிலே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அதே துக்கம் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது, துக்கத்தை மாற்றப்போகிறது. அதே நேரத்திலே உங்களுக்கு உறவினர்கள் நண்பர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பெண்களின் ஆதரவு பெருகும், பெண்களினால் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன், பெண்களினால் கிடைக்கக்கூடிய ஆதரவு பெருகும். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டமத்திலே ஆட்சி பெற்ற சுக்கிரன் நிற்கிறதுனால மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானம். ஆனால் உங்கள் ஜென்மநாதனுக்கு மறைவினால் பாதிப்புகள் கிடையாது. அப்போது அந்த அட்டமத்தின் அதிபதி என்பது பிரச்சனைகள், காரிய தடங்கள், தடை, தாமதம், அதே நேரத்திலே மனதிற்குள் ஒரு விதமான இருந்து வந்த பயம், இவை எல்லாமே மாறும். காரிய தடங்கல்கள் மாறும், காரிய தாமதங்கள் இருக்காது. எந்த ஒரு காரியத்திற்காகவும் முயற்சி எடுத்தாலும் அது அனைத்துமே உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய மாதமாக இந்த மாதமாக அமையும். அதே நேரத்தில் குடும்பஸ்தானம், தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2 மற்றும் 7இன் அதிபதியான செவ்வாய் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான சிம்மத்திலே கேதுவுடன் இணைந்து நிற்கிறார். அப்போ கேதுவுடன் இணைந்து நிற்கிற இந்த உபஜயஸ்தானத்திலே 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் நிற்கிறதுனால இந்த 2ஆம் இடத்தின் அதிபதியானவர் என்பதனால் உங்களுக்கு இந்த தன வரவுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. அதே நேரத்தில் வாக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. வாக்கு பலிதம்னா நீங்கள் யாரை என்ன சபிச்சாலும் அது அப்படியே நடந்துடும். நல் வாக்கை கொடுத்து பழகுங்கள். அதாவது அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லுங்கள், நல்ல வாக்கு நல்ல விஷயத்தை பேசக்கூடிய ஒரு அமைப்பை பாருங்கள். அதே நேரம் உங்கள் நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய யோகத்தை தரும். உங்களுக்கு வேலையாட்களால் வரக்கூடிய வருமானம் பெருகும், தனவரவு கூடும். விவசாயம் என்று சொல்லக்கூடிய விவசாயத்தில் ஈடுபடுபவர்களுக்கு விவசாயம் அபரிவிதமான வருமானத்தை தரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மகசூல் அதிக அளவிலே கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய மகசூல் எதிர்பாராத விலை உயர்வினால் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரப்போகிறது. அதாவது முதலாளித்தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு மாறுவீங்க. வேலையில் இருக்கிறவங்க, வேலைக்காரங்களாக இருக்கக்கூடியவங்க முதலாளித்தன்மைக்கு மாறக்கூடிய அமைப்பு உண்டு.
தொழில் விருத்தி உண்டு, தொழில் மேன்மை உண்டு, தொழில் அபிவிருத்தி உண்டு, தொழில் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு யோக பலனும் உண்டு. அதே நேரத்தில் இந்த தனம், வாக்கு, குடும்ப நிலையிலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். குடும்பஸ்தானத்திலே குடும்பத்திலே நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை எப்பொழுதும் நிலவக்கூடிய ஒரு யோக பலனையும் காட்டுகிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் இடம் என்பது நண்பர்களால் வருமானமும் கிடைக்கும், நீரினால் லாபம் கிடைக்கப்பெறும். அதாவது நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் அவர்கள் அனைவருக்குமே நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் அப்படின்னு வர்றதுனாலேயே நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது சமையல் வேலை செய்பவர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் இடம் என்பது மின்சாரம் சார்ந்த தொழில்கள், இதில் ஈடுபடுபவர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய யோக பலன் உண்டு. இந்த 11ஆம் இடத்துல செவ்வாய் நிற்கிறதுனாலே மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் ஏழின் அதிபதியாகவும் இருப்பதனால் வழக்கு விவகாரங்கள், உங்களை தேடி வந்த வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு. இனிமேல் வழக்கு விவகாரங்கள் உங்களை தேடி வராது. எந்த பிரச்சனைகளும் உங்களை அணுகாது. தீராத கவலைகள் மாறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே, அதாவது வியாழ நோக்கத்துடன் குரு பகவான் உங்கள் ராசியின் 3இன் அதிபதி, 6இன் அதிபதி, உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 6இன் அதிபதி, அதாவது தனுசு மற்றும் மீனத்தின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல இருந்து வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தையும் சப்தம பார்வையாக 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதே நேரத்தில் உங்கள் ஜென்மத்தையும் 5ஆம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கும்பத்திலே சனி ராகு இணைவு பெற்று நின்றாலும் அவர்களால் வரக்கூடிய பாதிப்பையும் தடுத்து நிறுத்தப் போகிறார். குருவின் பார்வையால், குரு பார்ப்பதினால் அவர்களால் வரக்கூடிய பாதிப்புகள் இருக்காது. சனி மற்றும் ராகுவினால் வரக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. நற்பலன்களை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமைப்பின்படி பார்க்கும்போது இந்த கெட்டவர்கள் குருவின் பார்வையினால் பாதிப்பு தரா நிலையில் இருப்பதனால் உங்களுக்கு யோக பலன் தானாக கிடைக்கப்பெறும். அதே நேரத்திலே 9ஆம் இடத்திலே நிற்பதனாலே தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தரும்.
அதாவது குருவை சார்ந்த சேவைகள், குருவின் மூலம் உபதேசம் பெறுவது, கோவில் திருப்பணி, தர்ம காரியங்களில் ஈடுபடுவது, இது போன்ற ஒரு நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பையும் இந்த குரு பகவான் தருவார். சந்ததி விருத்தி ஏற்படும். ஏற்கனவே குழந்தை இருக்க அடுத்தடுத்து சந்ததிகள் இல்லையே அப்படிங்கிற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு சந்ததி விருத்தியை தரப்போகிறார். தன வரவு தரப்போகிறார். தனகாரகன் புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் தன வரவும் தருவார், புத்திர பாக்கியத்தையும் தரப்போகிறார். அதே நேரத்தில் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண காரியம் தடையில் இருந்தது, திருமணம் நடக்கக்கூடிய யோக பலன் உண்டு. அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வயதாக இருந்தால் நீங்கள் முன்னின்று குழந்தைகளுக்கு திருமணம் நடத்தக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். அல்லது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளோ அல்லது இளைய சகோதர சகோதரிகளோ திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய யோக பலனையும் தரும். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. பிரயாணம்னா அதாவது கோவில்களுக்கு சென்று வருவது, தீர்த்த யாத்திரை சென்று வருவது, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் கடகத்திலே சூரியன் உபஜயஸ்தானத்திலே நிற்கிறார். அதாவது லாபஸ்தானாதிபதி 10லே. அப்போது லாபஸ்தானாதிபதி 10லே இருக்கிறதுனாலே உங்கள் தொழில் நல்ல விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும், அரசு சார்ந்த உத்தியோகம் செய்பவர்கள், அரசு அனுகூலம் பெற்ற தொழில்கள் செய்பவர்கள் மற்றும் இந்த அரசியல் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், அரசு சார்ந்த அல்லது அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். ஆட்சி அதிகாரம் மிக்க ஒரு நல்ல பதவியிலே அமரக்கூடிய யோகத்தை தரும். இந்த 10இல் நின்ற சூரிய பகவான் அள்ளித்தரப்போகிறார். அதாவது இந்த மாணிக்க கற்கள் விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல நல்ல ஒரு வியாபாரம் நடக்கும். அதே நேரத்திலே குலத்தொழிலிலே ஈடுபடுபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும். தங்க நகை தொழில் செய்பவர்கள் இவர்களுக்கும் நல்ல முன்னேற்றமான பலன்கள் உண்டு, நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். 11ஆம் அதிபதி 10இல் இருப்பது தொழில் லாபம், எதிர்பாராத அளவிலே தொழிலிலே லாபம் கிடைக்கப்பெறும். தொழில் அபிவிருத்தி, தொழில் முன்னேற்றம், நற்சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் ஏற்பட்டு தொழிலிலே புது புது உத்திகளை கையாண்டு புது புது யோசனைகளை அதிலே புகுத்தி நல்ல முன்னேற்றமான பலன்களை பெறப்போகிறார்கள். ஓரிடத்தில் இருக்கக்கூடிய உங்கள் தொழிலையோ வியாபாரத்தையோ பல இடங்களுக்கு விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பையும் தரப்போகிறது. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 10இன் பதி 6ஆம் இடத்திலே சந்திரன் நின்றிருந்தாலும் கூட அதனால் உங்களுக்கு நல்ல யோக பலன்தான் கிடைக்கும். அவரால் எந்த பாதிப்பும் வராது. இப்போது இந்த 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சந்திரனுடைய வியாதிகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, சளி, இருமல் அல்லது ஆஸ்துமா, அல்லது இந்த மனோதத்துவ நிபுணர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்ற பலன் கிடைக்கும். ஒரு நாளில் வியாபாரமாகக்கூடிய பொருட்களை விற்பவர்கள், அதாவது பூக்கடை, மீன், பால், வெள்ளை உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், அப்படி பார்த்தீங்கன்னா அரிசி, மாவு, பால் இது மாதிரியான ஒரு தொழில் செய்பவர்கள், நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், விவசாயத்திலே சொந்தமாக நீங்கள் நிலம் வைத்து விவசாயம் செய்யலாம். விவசாயத்திலே கூலி தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு நிற்காத வேலைகள் கிடைக்கப்பெறும். வேலையும் தொடர்ச்சியாக இருக்கும், நல்ல வருமானம் கிடைக்கப்பெறும். இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை, அழகு நிலையம் நடத்துவது, வட்டி தொழில் செய்வது மற்றும் பார்த்தீங்கன்னா வைரம் வைடூரியங்கள் விற்பனை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான யோக பலனை தரப்போகிறது. வெளிநாட்டு பிரயாணம் அடிக்கடி செல்லக்கூடிய ஒரு யோக பலனையும் தரப்போகிறது. ஆக மொத்தம் இந்த மாதமானது, அதாவது இந்த ஆடி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல மாதமாக அமையப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.